என் பேர் டிலானி. நான் பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறேன். 13 வருஷம் கழிச்சு. இன்றைக்கு என் அப்பாட பர்த்டே, 65 வயசு. அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு வந்த நான். இன்னும் போகலை, 4 நாள் வந்து நிற்கிறேன் இன்னொரு வீட்டில். இப்போ தான் போக போகிறேன் இன்றைக்கு. என்ன நடக்குமென்னு தெரியலை, நிற்கக்குள்ளே போக போகிறேன். வாங்க பார்க்கலாம், கண்டுபிடிக்கணுமான்னு.
போட்டு மற்ற இது படம்.
இது சர்ப்ரைஸ் இல்லையா? அவ போட கட்டுன வல்லரிக்கா சிக்கி புகு. சரியா? வேற என்ன கவலையா இருக்கா? 6 5 4 3 2 1.
அவருக்கு இன்னும் சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குங்க அப்பாவுக்கு.
எங்க இது சீமாந்தா? சுத்தி சுத்தி சுத்துவான், சுத்தி விடு. கம்பி கம்பி கவனம். சீமந்த் காயில போடாது தம்பி. அதை விடு, அதை விடுவா. அதை ஏறி வா, அதை ஏறி வா. சீமந்த் சீமந்த் கீழே சீமந்த் சீமந்த். அது நட வேணாம் வேணாம் வேணாம். ஆடு ஆடு டேய், ஆடு ஆடு ஆடு. கரிச்சிடுச்சு அந்த தோலாசா வழங்கிடுச்சு. இது ஆட்ட பாட்டு தானே. அப்ப என்ன பாட்டு போறது? நீங்க ஆடுங்க. அந்த அவர் தான் பாட்டு விஷ் பண்ணுங்க. பாட்டு அவர் தான், அவர் தான் பாட்டு விஷ் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க. ஆடு ஆடு ஆடுங்க, ஆடுங்க ஆடுங்க. கவனம் கவனம். ஆ ஆ புளிப்பா புடலங்க அவ புடவ கட்டுன வள்ளரிக்கா சிக்கி புகு சிக்கி புகு சிக்கி புகு. லே இலக்கு லே இலக்கு நல்லக்கு லே லகுனா லகுனா லகுனா. ஏ கம்ப குறியே, கம்ப கூட விழுந்தாலும் தம்பி பின்னால பின்னால. நாங்கள் ஆறுதல் ஆடுவோம்.
சொல்லுங்க. ஆ
இப்போ கேட்க வாட்டி நாங்கள் ஓடுவோம். அடுத்த ஓர்டர் இருக்கு.
ஓ போடுவோம்.
கிளிநொச்சி ஓடுறதா தான் ஏலியா வந்து நாங்கள். நீங்கள் ஏன் இவ்வளோ பேசுறீங்க? வந்தோடனே கிளிநொச்சி போட்டி தான் பார்த்துட்டு மாறுது.
நீங்கள் கிளிநொச்சி போட்டு வந்துருக்கா தானே?
அப்போ படுத்துருப்பீங்க நீங்கள். அப்புறம் என்ன தெரியும், நான் அதுக்கும் பேசுவீங்க நீங்கள். அது சுவாக மனிதனுக்கும் தெரியும். நான் சும்மா வளர்றேன். ஆனால் கொஞ்சம் முடி வளர்ந்த மாதிரி கிடக்கு, வளர்ந்த மாதிரி கிடக்கு.
முடி வளராது.
போன முறை வரைக்கும் இவ்வளோ முடியல.
போன வட்டியில இருந்து.
சரி, அப்போ 65 வேணா வயசு.
ஆ.
65 வயசாச்சு என்ன தாத்தாக்கு?
ம்.
வயசு போகுதுன்னா டக்கு டக்குன்னு போகுது எனக்கு.
தாத்தாவா?
அப்போ என்ன எனக்கு 60 வயசு தாத்தா இருக்கார். அப்போ தாத்தா நீ எனக்கு இல்லையா? இல்லையா? ரைட். முதல்ல அப்பாவுக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம்.
சரியா? அப்போ உங்களோட அடுத்த பர்த்டேல உங்களை மீட் பண்றது மகிழ்ச்சி எனக்கு.
ம்.
போன முறை பார்த்தது என்ன, அப்போ இந்த வருஷம் பாப்பன்னு எதிர்பார்க்க இல்லை.
ம்.
என்ன என்ன பண்றது? ஒவ்வொருத்தரா ஆர்டர் பண்றாங்க, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆட்கள் கூப்பிடுறாங்க.
ம்.
என்னதான் கூப்பிடுறாங்க, அப்போ என்ன செய்யணும் நான்? சரி, அப்போ அதனால நான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் ஆல்ரெடி வந்து கேக் வச்சுட்டோம்.
கேக்குதால மட்டும் போறே ஒன்று கொண்டு இருக்கு.
வேற என்ன வேணும் பிள்ளைக்கு? ஏதாவது போத்துட்டு பண்ணுமோ?
போத்துக்கு போட்டு மற்ற இது குணமாக கேட்க.
இது சர்ப்ரைஸ் இல்லையா? இது என்ன கேட்டு வாங்குற வழக்கம். சரி, நான் கொண்டு வந்தாங்க எல்லாமே ஒன்று
அரே புடுங்காடா புடுங்காடா முதல்ல வரும். ஆ.
சரி, அது அங்கே பார்க்கட்டும். சரி, அப்போ அப்பப்பாக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கேக்கோட சேர்த்து வேற கிஃப்ட்டும் கொண்டு வந்தோம். அது தரப்போகிறோம்.
ம்.
கேக்கு பிடிச்சிருக்கா உங்களுக்கு முதல்ல?
ஆ, கேக்கு பிடிச்சிருக்கு.
பச்சை கலர் கேக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் ரெட் கலர் ஓட்டுக்கிறீங்க.
ம். இப்போ பச்சை சேட்டை எடுத்து வந்துருக்கு, அவங்க அதை கற்றுக்கிட்டோம்.
இருக்கு ஷர்ட்டு. நாங்களும் தான் கொண்டு வந்தாங்க பச்சை கலர் ஷர்ட்டு. பிடிங்க, நாங்கள் ஷர்ட்டும் கொண்டு வந்தாங்க உங்களுக்கு. இந்தா இருக்கு பச்சை கலர் ஷர்ட்டு.
ம்.
போடுவோமா ஷர்ட்? அப்போ ஷர்ட்டை போடுவோமா, மாற்றுவோமா? அப்போ சரி, ஷர்ட் வழியாக என்னப்பா? பச்சை கலர் ஷர்ட்டு, பச்சை கலர் கேக்கு, வேற என்ன வேணும்? பச்சையா பச்சையா வேற என்ன வேணும்?
போத்துற மாதிரி
ஐயோ, தெரிஞ்சா நானே வாங்கி எடுத்துருப்பேனே. சரி, உங்களோட ஆசைக்கு நான் போய் விலைக்கு வாங்கிட்டு வா.
போயிட்டு.
வெறும் தானேப்பா, என்னப்பா நீ? சரி, ஓகே. உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழக்குடையம் வந்தது.
ம்.
சரியா? மிக்கி கொடுங்க, வந்ததுக்கு வேலை செய்யுங்க. சம்பளம் சம்பளமும் ஆவான்.
ம், சம்பளம். ம், அதான் சம்பளம் வேண்டாமா?
ஆ வாங்கி வைங்க, நீங்கள் வைங்க.
Thank you.
பழங்கள் இருக்கு, போன முறை மாதிரி தான் சாப்பிட்டு கிப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்கோ.
ம். ம்.
என்ன?
ம்.
ரைட். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரோட்டீன் பாஸ் வந்தது.
ம்.
சரியா? இந்தாங்கோ மிக்கி கொடுங்கோ. சரி, வாங்கோ வாங்க, அதை இங்கே வைங்கோ, இங்கே இங்கே.
ம்.
சரி, protein basket, fruit basket, cake. அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்தது. மிக்கி கொடுங்க.
மணிக்கூடு.
என்னது இந்த மனுஷன் என்னப்பா கண்டுபிடிக்குது முளை?
மணிக்கூடு. ம்.
உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. அது சரி, உங்களை வீட்டு நிற்க சொன்னால எங்கே போனீங்க காலங்காத்தால?
ம்.
எங்கே போனீங்க காலங்காத்தால?
அலுவலகத்தை போத்தானே.
அலுவல் என்ன அலுவல்னா கேட்குறேன் நான் இப்போ.
காசுகள் பணம் கண்டு
ஆ, அது பணங்களுக்கு உழைக்க பண்ணுங்க, காலம் வேலை பண்ணிடலாம்.
வாங்கத்தான்.
தன்னன்னானே தன்னன்னானே. ரைட், அழகான ஒரு மணிக்கூடு.
மணிக்கூடு.
போச்சு பிடிச்சிருக்காப்பா?
ம்.
அப்பாவுக்கு தான் மணிக்கூடு பிடிக்குமா? அப்படியே ஒரிஜினல் பிராண்டட் கூட எடுத்து வாங்கினாங்களா?
ம். ம்.
இந்த மாதிரி முதல்ல கொண்டு அனுப்பிடுவேன்.
யார் அனுப்பினது?
மகள்.
மகள் அனுப்பினுவாவே.
ம்.
இந்த முறை நாங்கள் வாங்கினது நாங்கள்.
இது நீங்கள்.
ஆ சரி, பிடிச்சிருக்கா வாட்ச்?
ம். ம்.
சரி, இப்போ விஷயம் என்னன்னு சொன்னால் யார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் கேட்க வேண்டியது பறந்துடுவேன்.
இதா மகள் தானா?
என்ன மகள் தானாக்குமன்றீர்கள்?
மகள் மகள்
மகள் போன முறை கொடுத்தவா இல்லையே? மகள் போன முறை கொடுத்தவா இல்லோ? அப்போ இந்த முறை செஞ்சிருப்பீங்க. இந்த முறை வேற
இந்த பேத்தியா?
என்னண்டப்பா? ஆ சரி, பேத்தி நிறைய பேத்தி யார் சொல்ல போறீங்க இப்போ? யார் சொல்ல போறீங்க?
கௌசி.
என்ன பேர்?
கௌசி.
கௌசே. இப்படி கவுத்து விட்டு தாத்தாவ சோரா கௌசி தானா? மற்றவள் போய்க்க போறாளே இவ. தன்னை தொழில் இது லைன்ல எவ்வளோ போகுது பண்ணி அடி அடி.
சாமி.
சாமி தாமன் இல்லையா?
ம்.
அப்ப யாரு?
கௌசி தான்.
சரி, கௌசின்றீங்க, சௌமின்றீங்க, ரெண்டு பேரும் இல்லையாமே.
சாமி.
தாங்க இல்லையா?
ரெண்டு பேரும் இல்லாட்டி யாரப்ப?
அப்பாரு
குமுதினியா?
கூந்தினி.
மகள்,
எத்தனை மூத்த மகள்?
மூத்த மகள்.
அவள் பண்ணாட்டிக்கு நவா பண்ணுவா. வேற
மருமகன் ஜெகதாஸ்.
லைன்ல வர போறாணி. ஆனா அந்த குடும்பத்தை தாண்டி நீ வருவா நீ அப்படியே. அண்ணே வெளியே வா அண்ணே, நீ உள்ள இருந்தேன்னு.
அப்போ யாரப்பா? மற்ற ரூபன்.
நீங்க வாங்க வாங்க வெளியே வாங்க.
ரூபனா?
வந்து கதை போடுவோம்.
ரூபனை சொல்லிட்டாரு எங்கட அண்ணட்ட மகன்.
ரூபன்றார், ரூபன் அண்ணன் மகன் வந்தது இங்கே தான் வந்தது.
அப்போ இங்கே இருந்து
ஆமா, உங்களை ரொம்ப நேசிக்கிற உறவு. நீங்க இல்லைன்னா அவங்க இல்லையா? அவ்வளோ பாசமா என்ன கொடுத்துறீங்க அப்படி?
தர்ஜினியா? தர்ஜினி. ம்.
தர்சினி அதான் அது எத்தனை மகள் மொத்தமா?
மகள். ம்.
எத்தனை மகள் மொத்தமா?
ம்.
4 மகளும்?
ரெண்டு படியல.
ஆ, மொத்தமா 6 பேர். அப்ப இதுல வெளிநாட்டுல இருந்து வேற இல்லை, ஷுவர். ஓகே, அப்ப இங்க உள்ளாக்கள்ல நீங்க 2 பேரும் சொல்லிட்டீங்க, மிச்சாக்கள் யார் சொல்ல போறீங்க? இப்போ ரொம்ப குழப்பம் வேணாம். இது வெளிநாடுனா சொல்லுங்க ஈஸியா மகள் வெளிநாடுலையும் இல்லைன்னா இப்போ யார் சொல்ல போறீங்க?
ம். ம். யாரை சொல்லுவோம்?
சிக்கல் தானே.
ம்.
சரி, உங்களை யாரை கெஸ் பண்றீங்க கடைசியா சொல்லுங்க, நான் முடிப்போம். டைம் ஆச்சு, பாவம் தான். நீங்கள் ஒரு எழுத்து சொல்லுவா ஆனா ஒரு எழுத்து சொல்ல ஜானா
நீங்கள் நீங்கள் ஒரு எழுத்தை சொல்லுங்க. ம். அல்வினா சரி.
அல்ல
தங்கச்சியா? அவ தெரியாது, இந்த பிறந்த தெரியுமா? தெரியும்.
தெரியாதே.
மற்றதா இருக்குது.
இல்ல மே வாய்ப்பு இருக்கு. நீங்க சொன்ன பேர் சொல்லுங்க, திட்டுங்க.
ம்.
சொல்லுங்க, என்ன பேர் சொன்னீங்க?
அல்வின் அம்மா.
அது யாரு?
அல்வின்.
அது யாரு முதல்ல?
அதுங்கிற மச்சல்காரி.
கிட்டத்தட்ட வாரீங்களா?
ம்.
கிட்டத்தட்ட பிடிச்சிட்டீங்க.
ம்.
வந்தது அங்கதான் வந்துச்சு.
ம்.
ஆமா, வாங்க வாங்க வெளியே வாங்க.
ம்.
பாரு, இப்போ யார் கொடுத்துருப்பாங்க?
இந்த மகளா?
என்ன சி வேற யாரப்பா அவங்க செய்ய போறது? மகள் தான்.
மகளா
சரி, அவங்களுடைய மகள் டயானா.
டயானா. ம்.
டயானா டிலானியா?
டிலானி.
டயானான்றதா யாரப்ப?
டிலானி.
டயானான்றதா யாரப்ப?
டயானான்றது
ஒருத்தரும் இல்லை. மகள்கிட்ட மகளுக்கு என்ன பேர்?
டிலாஜின். இந்த என்ன
இல்ல மகளோட டிலாண்டி மகளுக்கு என்ன பேர் இருந்தது?
என்ன பேர்? லேயானா.
அவாதான் அவாதான் உங்களுக்கு சேர்த்து சொன்னது இவ்வளவு பேத்தி டயானா பேத்தி தான் இப்படி தாத்தாக்கு பர்த்டே.
லேயானா. ம்
ஆமாம், போய் செய்யுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டான். சரியா? அது இந்த முறை வந்துட்டு அக்கா வாரதா இருந்தான், ஆனால் வர முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. ஏதோ மகளுக்கு விசா அலுவலர் ஏதோ சிக்கலாமன்னு சொல்லி வர முடியலன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. போன முறை நான் வர வாக்கு கொடுத்தேன்.
ம்
சரியா?
ம்
அந்த வாக்கை காப்பாற்ற முடியல. It's okay. Happy தானே உங்களுக்கு? ஏன் அழுவான்? ஹாப்பி தானே உங்களுக்கு? அவன் கிஃப்ட்லாம் கொடுத்தவா இல்லை? அவன் வெராட்டி கிஃப்ட்லாம் வந்ததானே? ஓகே தானே? டன். கேக் விட்டுவோமா? என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு? மகளுக்கும் பேத்திக்கும்
நன்றி சொல்லுவோம்.
நன்றி மட்டும்தானா? அவ்வளோதானா? மிஸ் பண்ணுறீங்களா அவங்கள? சரியா?
வேற.
வேற என்ன கவலையா இருக்கா?
ம்
சரி, இந்த முறை வெராட்டிக்கு என்னப்பா டிசம்பர் அப்படி வந்துருவாங்க. சரி சொன்னாங்க, இந்த வருஷத்துல எப்படியாவது வந்துடணும், இந்த டேட்டுக்கு வர முடியல என்ன சொல்லி கவலைப்பட்டாங்க. அவங்க தான் கதைச்சது என்னோட கதைச்சி இந்த மாதிரி இந்த மாதிரி வாரன்னு சொன்ன தம்பி குட்டி வர முடியல.
ம்
ஆனால் எந்த சார்பாக போய் கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு வந்துருங்க. சரியா? அப்பா என்ன மிஸ் பண்ணுவார், அவர் தெளிவுபடுத்துங்க, இதனால தான் வரையலைன்னு சொல்லி.
ம்
ஏன்னா 13 வருஷமா வராத காரணம் அதுதான்.
ம்
சரியா? அவங்க நினைச்சுப்பேன் எங்களுக்கு எல்லாமே ஓகே இருந்து வராட்டி தான் நான் அவங்கள கோவப்படலாம். ஆனால் சில அலுவல்கள் நாங்கள் கையில் இல்லை தானே.
ம்
சரி, உங்களுக்கு ஹாப்பி தானே? அழக்கூடாது. இந்த நாங்கள் இருக்கோம் பேத்தி மாதிரி இருக்கோம் பிறகு என்ன?
ம் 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 அவன் வந்து ஒன்றை மிஸ் பண்ண விட்டுட்டா.
சரிதானே? என்னது சாராது? ஆடா உசும்பு தாத்தா இவ்வளோ செஞ்சு பாத்தியா தாத்தா இப்படி சொல்றேன். சரியா? அதுக்குள்ளே ஒரு குசும்பு என்ன?
ம்
சரி, உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் பொக்கெட்டுக்கு.
ம் ம் கட்ட மூடிட்டு.
கண்ணை மூணு தான் தருவேன். கண்ணை மூட்டிங்களா?
ம் ம்
கண்ணை மூட்டிங்களா? சரி, நான் என்ன போகிறேன்? 10 9 8 7 6 5 4 3 2 1. சரியா? ரைட். இப்போ பாருங்க திருப்பி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா. ஏன் அழுகுறீங்க?
யார் இது? அப்பா யார் இது?
ஆமாம்மா, யாரு? டினாண்டி.
சரி சரி, அழக்கூடாது.
ஆமாம்மா.
அழாதேங்க, அழாதேங்க, வந்துட்டேன் தானே.
சரி, அப்பா அப்பா காட்டி பிடிங்க ப்ளீஸ்.
அழாதீங்க. ஏன் அழாதீங்க, அழாதீங்க.
சின்ன
சின்னாக்கள்
ஆ
வருவினம் வருவினம் அவை.
கால் பண்ண சொல்லுங்க.
எங்க நிற்கிறோம்? எங்க நிற்கிறோம்?
உங்களோட பேத்தி மாதிரி வந்தீங்க நம்மளை பாக்குறதுக்கு இன்னைக்கு. பேத்தி பேர் எல்லாம் வந்தீங்கம்மா.
எங்க நிற்கிறோம்?
சரியா? வா கொடுத்தனால நான் உங்களை இன்னொரு கூடுவான்னு சொல்லி வா கொடுத்தனால இல்லையா? சரி, அது நடந்தது, அவ்வளவுதான். சரி, உங்களோட மகள் கொடுத்த வாக்கு கண்டிப்பா நடக்கும்.
எங்க
மாறணும் மாறணும்.
எங்க?
வந்தோம் நினைக்கணும், வந்தோம் நினைக்கணும். புள்ளியோட கதைங்க நீங்க, புள்ளியோட பேத்தி வாரண கதைங்க.
சந்தோஷமா கதைங்க.
இருங்க இருங்க, அழாதீங்க அழாதீங்க.
சரி, அழக்கூடாது. ஓகே ரைட். அப்பா மகிழ்ச்சியா? இப்ப மகிழ்ச்சியா? ஓகே அப்ப சரி, தான் இதை உங்க கையில நீங்க கொடுங்க.
பிரிச்சு பாருங்க,
அம்மா அம்மா உங்க அம்மாவுக்கு வந்து கிஃப்ட்
பிரிச்சு பாருங்க.
பிரிச்சு பாருங்க, பிரிச்சு பாருங்க. அம்மா வேணுங்க. ரைட்
உங்களோட சம்மந்தி தந்தது.
ரைட் தான் அப்பாவுக்கு வந்தது. ரைட்,
என்ன தெரியுது?
போது
அளவு அளவு
போய் கடை.
அது அளவு உள்ள போகும். ரைட். வாவ், பாப்பா மோறத
பிடிச்சிருக்கா?
ம்.
அங்க போட்டு வரேன்.
என்னம்மா ஹாப்பியா? அம்மாவுக்கு தெரியாத புள்ள வெறுமாண்டு.
அதை சொல்ல நான் சொல்லல.
சரி, தோடு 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 புற விடுவேன்.
அது அவட மாமி எங்களை அத்தை வந்து விட்டாங்க.
மேல மாமியும் சொல்லல.
ஆ right right okay.
அவருக்கு இன்னும் சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு எங்களோட அப்பாவுக்கு.
ஆ எங்க? ஏ இதுக்கு சொல்லவே இல்லை, எங்கள்கிட்ட சொல்லலையே.
நேற்று தான் செஞ்சேன் நான்.
Wow nice. அதுல அப்பா நடிச்சிருக்கு, சாட் அடிச்சிருக்கு அம்மா. உங்களோட அப்பான்னு சொல்லி அடிச்சு ஹார்ட் பீட் போட்டுருக்கு.
ம்.
சரியா? அப்பா பிள்ளை என்ன?
கொண்டாங்க.
டியானா கொஞ்சம்.
நேனா கொண்டு நேனா குடும்பம். ஹாய் நேனா குட்டி.
இந்த வெள்ளங்கள்.
அது யோசிக்குது.
அப்பப்பா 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 வாங்க, விசு போடுங்க அப்பப்பாக்கா.
தாத்தா தாத்தா.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்பா கொஞ்சம்.
ம். எப்போ வந்த நீங்கள்? ம்? எப்போ வந்த நீங்கள்? எங்கே நின்ற நீங்கள்?
அம்மா
ஐயோ.
எங்கே நின்ற நீங்கள்?
விசு போடுங்க அப்பப்பாக்கு.
மூட்டு.
என் அதால வாங்க, என் அதால வந்து அப்பப்பாக்கு பிச்சு போடு கொஞ்சம் அப்பப்பா.
சரி தாத்தா, இப்ப ஹாப்பியா? ஹாப்பியா இப்ப? சரி, அப்ப இந்த பர்த்டே வாழ்க்கையில உங்களுக்கு மறக்க முடியாது இருக்கட்டும். சரியா? அப்ப உங்களுடைய 13 வருஷமா உங்களை பிரிஞ்சிருந்த மகள், சரியா, இன்றைக்கு உங்களுக்காக வந்திருக்கா. எல்லாத்தையும் தாண்டி அவ்வளவு சிரமம் தான், பிள்ளைகளை கூட்டு தனியா வரணும் கஷ்டம் தான். அதுக்குள்ளே உங்களை பார்க்கணும்ன்ற ஆசை. சரியா? வரும்போது எல்லாம் எல்லாம் மாறிட்டு, எல்லாம் மாறிட்டு, இடங்கள் வளங்கள் பிடிபட இல்லை. சரியா? ஆனா எங்களுடைய அப்பாவோட பாசம் அப்படியே இருக்குன்றதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக அங்கிருந்து 13 வருஷமா இருந்திருக்காங்க. ஹாப்பி தானே எல்லாம்?
ஓ
சரி, சூப்பர் தானே? ரைட், சரி, ஓகே.
ஆ
அப்போ இந்த இனி அவ கொஞ்ச நாள் இருப்பான் அவங்களோட. சரியா? வடிவா எல்லாம் ஷேர் பண்ணுங்க, எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுங்க, அன்பு பகிர்ந்து கொள்ளுங்க, எங்கேயாவது போங்க, கண்டிப்பாக மேலே எங்கேயாவது தூரம் போயிட்டு வாங்க. சரியா? எப்பயும் மகிழ்ச்சியாக இருக்கணும், உறவுகள் நீடிக்கட்டும். இனி வந்துட்டாலாமா அடிக்கடிக்கா வருவானி.
அது சின்ன வேனை விட்டுட்டு போங்க.
சரி, என்னை பேர பிள்ளைகள் வளர்ந்துட்டு யாரை விட்டு போகிறது?
சின்ன வேனை விட்டுட்டு போச்சுன்னா நீங்கள் பெருசில் போங்க.
அப்படியே அதுக்கு என்ன, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு போகிறோம். சரியா? அதான் எங்களுக்கு வேணும். நீங்க கூட ஹாப்பி தான் வேணும். உங்களுக்கு ஹாப்பினா நான் எல்லாம் விட்டு போகிறோம். சரியா? Right. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அப்பப்பா, அம்மப்பா, தாத்தா. Happy birthday to you. May God bless you. அவ்வளவுதான்டா.